பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லா சகோதர சகோதரிகள் வந்திருக்கிறீங்க, அதுக்காக நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். ஒரு இரண்டு மூன்று விஷயங்களை உங்களிடம் பேச வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நாம் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். தொலைபேசி மூலமாக ரெண்டு நாளா நீங்க எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டீங்க, நான் இந்த மாதிரி பைட் வேணும். குறிப்பாக விகடன் நிறுவனம் நடத்தி இருக்கக்கூடிய அம்பேத்கர் ஐயா புத்தக வெளியீடு, அவரை பற்றிய புத்தக வெளியீடு, அதுல நடிகர் vijay அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், அவங்க பங்கேற்றிருக்கிறாங்க. அதில் நிறைய பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி உங்க கருத்து. ஸோ தனித்தனியாக பேசுவதை விட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களிடம் பேச வேண்டும் என்பதற்காகவும் அழைத்திருந்தோம். நாம் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்கண்ணா. அதாவது விகடன் நிறுவனத்தை பொறுத்தவரை ஒரு பாரம்பரியமான ஒரு நிறுவனம், தமிழகத்துல நீண்ட நெடிய காலமாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை நிறுவனம். இந்த மேடையில யார் வந்தாங்க, எப்படிப்பட்ட மனிதர்கள் பேசினாங்க என்பதுல நம்ம கவனம் செலுத்த வேண்டிய நேரம். குறிப்பாக மேடையில முக்கிய விருந்தாளியாக வந்திருக்கக்கூடிய நபர் ஆனந்த் தெல் தும்படே அப்படிங்கிற நபர் வந்து முக்கிய விருந்தினராக விகடன் நிறுவனம் அவர்களை அழைத்திருந்தார். பாரத் ரத்னா ஐயா அம்பேத்கர் அவர்களுடைய பேத்திய திருமணம் செய்திருக்கக்கூடியவர் ஆனந்த் தெல் தும்படே. ஆனா நிறைய நம்முடைய தமிழக மக்களுக்கு ஆனந்த் தெல் தும்படே அவர்கள் யாருன்னே தெரியாதுங்க. அம்பேத்கர் ஐயா அவருடைய பேத்தி அவர் திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு முடிச்சாங்க. அவர் ஒரு அர்பன் நக்சல். அவருடைய தம்பி மிலிந்த் தெல்தும்படே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கத்திரோச்சுரலி ஃபாரஸ்டுக்குள்ள நடந்த என்கவுண்டர்ல இருபத்தி இரண்டு நக்சல் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது அவருடைய தம்பி மிலிந்த் தெல்தும்படே அவர்களும் கூட சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த பீமா கொரகேன் அந்த கேஸ் என்ன இருக்கோ, ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு பூனே பக்கத்துல அந்த பீமா கொரகேன் அந்த பெரிய ரயட் நடந்து ஏகப்பட்ட மக்கள் இறந்து அது ஒரு பெரிய கலவர பிரச்சனையாக மாறி நக்சல் ஸ்பான்சர் பண்ண அந்த வயலன்ஸ்ல கைது செய்யப்பட்டதுல முக்கிய குற்றவாளியாக இருப்பவர் இந்த ஆனந்த் தெல்தும்படே. என்ஐஏ வழக்கு பதிவு செய்து அது கீழே இருக்கக்கூடிய கோர்ட்ல பெயில் கிடைக்காம கடைசியில சுப்ரீம் கோர்ட்ல பெயில் கிடைத்து அவருடைய தம்பி மிலிந்த் தெல்தும்படே அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னுடைய அண்ணனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் நக்சல் ஐடியாலஜிக்கு போனேன் அப்படி. குறிப்பாக ஆனந்த் தெல்தும்படே உன்னுடைய தம்பி Milind Teltumbde Communist Party of India Maoist C P I M அந்த இயக்கத்தினுடைய சென்ட்ரல் கமிட்டி மெம்பர். இவர்களுக்கு விகடன் ஒரு மேடை கொடுத்து பேச வேண்டும் என்று தமிழகத்தை அழைச்சிருக்கு. ஏன்னா தமிழகத்தின் நக்சல் எல்லாம் கொண்டு வந்துடலாம்னு ஐடியா பண்றாங்களான்னு தெரியல. அடுத்தது ஒரு பெரிய லாட்டரி அதிபர், இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய நபர், அவருடைய மருமகன்.
இத்தனை காலமாக திமுகவில் சபரீசன் அவர்களுக்கு நெருக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அந்த நிகழ்ச்சியை நடத்தின வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் இன்னைக்கு VCK கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர். ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் அவருடைய மாமனாருடைய பணம் எலக்ட்ரோல் பாண்ட் மூலமா டிஎம்கே கொடுத்தவர். பாருங்க, எல்லாம் கொடுமையை பாருங்க. இவங்க லெக்சர்லாம் மக்கள் கேட்க வேண்டியதா இருக்கு, டிவியில பார்க்க வேண்டியதா இருக்கு. அவருடைய மாமனார் லாட்டரி நடத்தக்கூடியவருடைய பணம் ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் திமுகவுக்கு போச்சு. அந்த நேரத்துல சபரீசனோடு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு எலெக்ஷனும் நடத்துறாங்க. அதன் பிறகு இன்னைக்கு VCK கட்சியினுடைய மெயின் ஃபண்டர் அவங்க புத்தகத்தை வெளியிடுறாங்க. அவர்களுக்கும் விகடன் ஒரு மேடை கொடுக்குறாங்க. அந்த வெளியிட்டது மட்டும் இல்ல, அதுல அரசியல் கருத்துக்களை பேசுறாங்க. பாரதிய ஜனதா கட்சியும் தாக்கி பேசுறாங்க. இது இரண்டாவது. நீதியரசர் சந்துரு அவங்களை பத்தி நான் பேச விரும்பல. அண்ணன் vijay அவர்கள் பேசியிருக்கிறாங்க, அந்த கருத்துக்கு நான் பதில் சொல்றேன். சோ அம்பேத்கர் ஐயாவுடைய புத்தகத்தை வெளியிடுறதுக்கு இந்தியால உங்களுக்கு ஆளே கிடைக்கலையா? அந்த புத்தகத்தை தொகுக்கிறதுக்கு ஆளே கிடைக்கலையா? vijay அண்ணா அவர்கள் வாங்கட்டும், பேசட்டும், அவருடைய கருத்தெல்லாம் சொல்லட்டும். அரசியலுக்கு புதுசா வந்திருக்கிறாங்க, அவருடைய கருத்தை தெரிந்துக்க வேண்டியது நம்முடைய கடமை. மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க, சரி என்ன பேசுறீங்க, அம்பேத்கர் ஐயாவை பற்றி உங்க பார்வை என்ன? vijay அவர்கள் பேசுவதற்கு முழு தகுதி உரிமை இருக்கு. ஏன்னா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, பேசு. எனக்கு இது போன்ற ஒரு முக்கியமான மேடையில யாரு வேண்டுமானாலும் பணம் இருந்தா நானும் ஒரு புத்தகத்தை தொகுக்கலாம். எங்க என்னுடைய மாமனார் லாட்டரி அதிபராக இருந்தா நானும் ஒரு பத்து பேருக்கு கூப்பிட்டு நூறு எஸ்ஏ எழுத சொல்லி ஒரு புத்தகத்தை பிரிண்ட் அடிச்சு நானும் மேடைக்கு போகலாம், நாம ரிலீஸ். அதனால் தமிழகத்தினுடைய அரசியல் போக்கு எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறது தான் கேள்வி. அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் முக்கியமான தலைவர், இந்த நிகழ்ச்சிக்கு நான் போக மாட்டேன்னு ஒரு காரணம் சொல்லி போயிட்டார். ஆனா அவருடைய துணை பொதுச் செயலாளர் போயிருக்காருன்னா கட்சி அண்ணன் திருமாவளவன் அவர் கையில இருக்கா, இல்ல துணை பொதுச் செயலாளர் கையில இருக்கா? இந்த கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு தலைவரா இரண்டு தலைவரா? மேடையிலே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை பற்றி பேசிய பிறகு கூட ஒரே கட்சியில துணை பொதுச் செயலாளரும் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் இருக்கிறாங்கன்னா என்னை பொறுத்தவரை இந்த கட்சி அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கட்டுப்பாட்டுல இல்லை. இந்த கட்சி அந்த லாட்டரி விற்பனை செய்யக்கூடியவருடைய மருமகனுடைய கையில தான் அந்த கட்சி இருக்கு. தெள்ள தெளிவு, அரசியல் தெரியக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை, ஆளும் கட்சியை, உங்க கட்சியை சார்ந்த ஒரு முக்கியமான நபர் மேடையின் மீது விமர்சனம் செய்யறாரு, அவர் மீது உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால் அந்த கட்சியினுடைய மெயின் ஃபண்டரை கை வைக்க திருமாவளவன் தயாரா இல்லை. இது தமிழகத்துல குறிப்பாக திமுக தலைமையில் இருக்க கூட்டு கூட்ட கூட்டணி எப்படி இருக்கு அப்படின்னு காட்டுது. திமுக கூட்டணி எப்படி இருக்கு? எல்லாரும் பவர்ல இருக்கிறனால ஒட்டி இருக்கிறாங்க, பணங்காசுக்காக ஒட்டி இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியை இது எழுப்புகிறது. எதையும் தமிழகத்தினுடைய அரசியலை கவனிக்கக்கூடியவர்கள், தமிழகத்தினுடைய மக்கள் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். அம்பேத்கர் ஐயாவுடைய புத்தகத்தை தொகுக்கறதுக்கு ஆள் இல்லையா?
அந்த புத்தகத்துக்கு ஆனந்த் தெலும்புடே அவர் தான் கிடைச்சாராம். அவர் பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள், பேச்சுக்கள், பீமே கொரகான்ல அவருடைய ஸ்பீச் டிசம்பர் முப்பத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி பதினேழுல பேசின ஸ்பீச்சுக்கு அடுத்த நாள் கலவரம் ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அவருடைய சொந்த தம்பி communist party, Maoist party, communist party of India Maoist central committee member, இருபத்தி இரண்டு நக்சலோடு சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அது நீங்க சொல்லலாம், ஐயோ BJP ஆட்சி மகாராஷ்டிரா கொண்டீங்க, நம்ம நம்ம அது காங்கிரஸ் ஆட்சிங்க, எங்க ஆட்சி இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர்ல அது உத்தவ் தாக்கரே அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள், காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, சுட்டு கொன்னுட்டாங்க. இதையெல்லாம் தமிழகத்தினுடைய மக்கள் உத்து கவனிக்கணும். அதுதாங்க நான் காலையில ஆறாம் தேதி அன்னைக்கு பேசினேன். அம்பேத்கர் ஐயாவை வைத்து எந்த அளவுக்கு அரசியல் வியாபாரம் தமிழகத்திலே நடைபெறுவது என்பதற்கு இந்த நிகழ்ச்சியும் ஒரு உதாரணம். அண்ணன் vijay அவர்கள் நான் அன்போடு வரவேற்கிறேன். மணிப்பூர், vijay அவர்கள் மணிப்பூர் செல்வதற்கு தயாராக இருந்தால் அவரோடு மணிப்பூர் செல்வதற்கு நான் தயார். மணிப்பூர் ஃபுல்லா சுத்தி காட்டுவதற்கு நான் தயார். ஏன்னா vijay அண்ணன் இப்ப அரசியல்ல, பொது அரசியல்ல என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒரு பேசிக் காமன் சென்ஸை வளர்த்திக்க வேண்டிய நேரம். ஏன்னா ஒரு சினிமா நடிகரா உச்சத்தில் இருந்துட்டாங்க, பெரிய ஒரு நடிகர், எல்லோருக்கும் பிரித்த ஒரு நடிகர். அரசியல் கருத்து சொல்லும் பொழுது ஜியோ பாலிடிக்ஸ் இம்ப்ளிகேஷன் என்ன, மணிப்பூர் என்ன, என்ன பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய ட்ரைபல் பிரச்சனை என்ன, மியான்மர்ல இருந்து யார் உள்ள வர்றா, இந்த ட்ரக் ட்ரையாங்கிள்னு திரும்ப திரும்ப சொல்றோம் என்ன, மணிப்பூர்ல எந்த ஆட்சி காலத்துல பிரச்சனை அதிகமாக இருந்தது, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எத்தனை பேர் இறந்தாங்க, பத்தாண்டு காலம் BJP ஆட்சி காலத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்க, இந்த பிரச்சனை ஏன் உருவாச்சு, எங்களுடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க முதலமைச்சருடைய இல்லத்தை கொளுத்தும் போதும் கூட அங்க இருக்கக்கூடிய போலீஸ் துப்பாக்கி எடுத்து சொல்லிங்க, அது துப்பாக்கி தீர்வு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சருடைய வீடு கொளுத்தப்படுகிறது, அமைச்சர்களுடைய வீடு கொளுத்தப்படுகிறது, கட்சி நபர்களுடைய வீடு கொளுத்தப்படுகிறது, சூறையாடப்படுகிறது. அதற்கு நாம் எல்லாம் உடனே armed forces special powers act Manipur ஃபுல்லா மறுபடியும் ரீ எக்ஸ்டெண்டன் பண்ணி அதற்குத்தான் அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அம்மனமாக நடந்தார்களா மணிப்பூர்ல ஒரு காலத்துல? இங்க காங்கிரஸ் ஆட்சியின் பொழுது உடைகள் இல்லாம எனக்கு armed forces special powers act எங்க ஊருக்கே வரக்கூடாதுன்னு நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் உடை இல்லாம நடந்து போனாங்க. அதே மணிப்பூரை திரும்ப கொண்டு வரணுமா? ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டை கொண்டு வந்து அப்படியே ஒரே நாள்ல ஷூட்டிங் ஆர்டர் கொண்டு வந்து எல்லாத்தையும் சுட்டு தூக்கி போடுங்க. அதிலிருந்து தான் பாரதிய ஜனதா கட்சி மணிப்பூரை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் அண்ணன் vijay அவர்களுக்கு இதை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஆசை. காரணம், புதுசா அரசியலுக்கு வந்திருக்காங்க, சில விஷயங்கள் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. இன்னைக்கு மணிப்பூரை பொறுத்தவரை, மணிப்பூர் பாருங்க மணிப்பூர் பாருங்கன்னு அண்ணன் சொல்றாங்க. மணிப்பூரை பொறுத்தவரை இன்னைக்கு வடகிழக்கு அந்த பகுதி மட்டும் நல்லா vijay அண்ணன் கேட்டுக்கணும். நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு, பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினஞ்சுல திரிபுரால ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டினுடைய டிஸ்டர்ப்ட் ஏரியா நோட்டிபிகேஷனை நாம வாபஸ் எடுத்துக்கிட்டோம். திரிபுரா மக்கள் நிம்மதியா இருக்கலாம். இரண்டாயிரத்தி பதினெட்டுல மேகாலயால ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டினுடைய டிஸ்டர்ப்ட் ஏரியா நோட்டிபிகேஷனை வாபஸ் எடுத்துட்டோம். அந்த மக்கள் நிம்மதியா இருக்கலாம்.
அசாம்ல இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து மோடி அவர்கள் வந்த பிறகு இருபத்தி மூன்று மாவட்டத்துல ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டை வாபஸ் எடுத்து இன்னைக்கு ஒரே ஒரு மாவட்டம் அசாம்ல மட்டும்தான் ஏஎஃப்எஸ்பி இருக்கு. அதை தாண்டி மணிப்பூர்ல இரண்டாயிரத்தி நான்குல இருந்து டிஸ்டர்ப்ட் ஏரியா டிக்ளரேஷன். ஆர்மி யார் வீட்டுக்கு வேணாலும் வரலாம், யாரை வேணாலும் சர்ச் பண்ணலாம், எந்த கணவனை வேணாலும் எப்ப வேணாலும் தூக்கிட்டு போகலாம், காவல்துறையில போய் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. இரண்டாயிரத்தி நான்குல இருந்து இருந்ததை ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மணிப்பூர்ல அதை வெறும் பதினைந்து போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள சுருக்கி அதையும் மத்திய அரசு வாபஸ் வாங்கியிருக்காங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் வடகிழக்குல தாய்மார்கள் நிர்வாணமாக அந்த கோரமான காட்சியை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை நிர்வாணமாக நடந்து போனாங்க. எங்க மாநிலத்துல armed forces special powers act கொண்டு வராது. அருணாச்சல் பிரதேஷ்ல இன்னைக்கு மூன்று மாவட்டத்துல பதினாறு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்துச்சு, ஒன்பது தாலுகா எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அது இன்னைக்கு இரண்டு போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ள அருணாச்சல் பிரதேசம் சுருங்கி இருக்கிறது. நாகாலாந்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து இருந்த டிஸ்டர்ப்ட் ஏரியா நோட்டிபிகேஷனை முற்றிலும் எடுத்திருக்கின்றோம். அதே மாதிரி vijay அண்ணுக்கு இன்னொரு அன்பான என்னுடைய அறிவுரையும் கூட, இல்ல பாரதிய ஜனதா கட்சி இங்க இருக்கிறாங்க, ஹிந்துத்துவா கட்சி, ஹிந்து கட்சி, tamilnadu ல அப்படியே BJP ஹிந்து கட்சின்னு சொல்லிட்டோம்னா அப்படியே கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஒன்னாயிருவாங்க, வாக்கரசியல் நன்றாக இருக்கும். கோவால இருபத்தி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவர்கள், எட்டு சதவீத இஸ்லாமியர்கள் மூன்றாவது முறை ஆட்சியில் இருக்கின்றோம். மணிப்பூர் ஐம்பத்தி மூன்று சதவீதம் மீத்தி ட்ரைபு, பதினாறு சதவீதம் குக்கி ட்ரைபு, அதுல இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஆட்சியில் இருக்கின்றோம். மேகாலயா எழுபத்தி நான்கு சதவீதம் கிறிஸ்தவர்கள், நான்கு சதவீதம் இஸ்லாமியர்கள், அதுல உங்களுக்கு தெரியும் இத்தனை காலமாக இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆட்சியில் இருந்தோம். இன்னைக்கு ஆட்சியில் இல்ல, கூட்டணியில் அன்னைக்கு ரெண்டு சீட்ல இருக்கு. மிசோராம் மிசோராம்ல இரண்டாயிரத்தி பதினெட்டுல என்டி அலையன்ஸ் ஜெயிச்சது, கிறிஸ்டியன்ஸ் எண்பத்தி ஏழு சதவீதம் இருக்கிறாங்க. இண்டி அலையன்ஸ் எல்லாம் அங்க பிக்சர்லேயே கிடையாது. நாகாலாந்து கிறிஸ்டியன்ஸ் எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம் இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து எங்களுடைய கூட்டணி ஆட்சி இருக்கு. அதுல பதினெட்டு எம்எல்ஏ BJP கையில் இருக்காங்க. அதனால் tamilnadu ல யாராவது ஒரு கட்டுக்கல கட்டுக்கதை கிளப்பறதுக்கு கிளம்பி இருந்தாங்களோ அவருக்கு அன்பான வேண்டுகோள், தமிழகத்திலும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கிறிஸ்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வர ஆரம்பித்திருக்கின்றார்கள், வந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் நடக்குதுங்க, tamilnadu மட்டும் விதிவிலக்கு இல்லை. அதனால அந்த பொய்களை ஓரளவுக்கு தான் அரசியல்வாதிகள் பேச முடியும். BJP BJP ஹிந்துத்துவா கட்சி அப்படியே ஒதுக்கி விட்டுரு, இந்த மாதிரி அரசியல் பண்ணுவோம். அண்ணன் திருமாவளவன் சொல்றாங்க, இந்தியா ஃபுல்லா தலித் சமுதாயம் பட்டியலின சகோதர சகோதரிகள் பாரதிய ஜனதா கட்சியாமா, tamilnadu ல மட்டும் அண்ணன் திருமாவளவன் அவங்க இருக்கிறனால நம்ம கிட்ட வரலையாமா. அப்ப இந்தியா முழுவதும் வர்றாங்கன்னா திருமாவளவன் கர்நாடகாலவே பிரச்சாரம் பண்றாரு. நான் கர்நாடகால திருமாவளவன் நான் பார்த்திருக்கேன், ரோட்ல பேசியிருக்கேன். திருமாவளவன் மகாராஷ்டிரா பிரச்சாரத்துக்கு போறார். tamilnadu இலே எத்தனை காலத்திற்கு ஏமாற்றி வைத்திருப்பீர்கள்? அதுவும் உடையத்தான் போகுது.
பாரதிய ஜனதா கட்சியில பட்டியலின சகோதர சகோதரிகள் பெரும் அளவுல வந்து கொண்டே இருக்கின்றார். பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறார், மத்திய அமைச்சர்களா இருக்கிறார். அதனால அண்ணன் பேசலாம், இந்தியா முழுசும் வந்துட்டாங்கன்னு அண்ணன் திருமாவளவன் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலும் சேர்ந்து முழுமையாக வந்து விட்டார்கள்னு சொல்லுவீங்க. அதற்காக மிச்சம் இருக்கக்கூடிய நன்றி உங்களுக்காக பத்திரமா வச்சுக்கிறேன். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாநில தேர்தல் முடிந்த பிறகு திருமாவளவனுக்கு அந்த நன்றியை மிச்சத்தை நான் சொல்லிடுறேன். ஆனால் இன்று நடந்திருப்பது புத்தக வெளியீட்டு விழா இல்லைங்க. தமி தமிழகத்துல தயவு செஞ்சு இந்த நக்சல் விதமான அரசியலை கொண்டு வந்தார். இந்த பீமா கொரகன் வயலன்ஸ்ல மிக முக்கியமான பேச்சு, அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு திரும்ப உரிமை கிடைக்க கிடைக்க வேண்டும் என்றால் மொத்தமாக கொளுத்தித்தான் அது கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கும் தயார் அப்படிங்கிறார். அதுல மிக முக்கியமாக அவங்க நடத்தக்கூடிய பத்திரிகையில் எழுதுறாங்க, if there is exploitation there should be rebellion, and if there is no rebellion then it is better than the city burns to ashes before sunrise. இந்த பேச்செல்லாம் மேடையில பேசப்பட்ட பேச்சுக்கள் அடுத்த நாள் நடந்தது. அதனால தயவு செய்த அன்பான வேண்டுகோள் பத்திரிகை நண்பர்கள், நாம் இஷ்யூ போடுற எல்லா நண்பர்கள் மைக்கெட்டு தானே, இதை பத்தி உங்க கருத்து என்ன? மேடையில யார் இருந்தா எதுக்கு கருத்து சொல்லணும்? லாட்டரி அதிபருடைய மருமகனை பத்தி கருத்து சொல்ற அளவுக்கு இந்த கட்சி தரம் தாழ்ந்து சென்று விட்டது. காந்தியவாதியா ஒரு தலித் குடும்பத்துல பிறந்து ஒரு எழுச்சி ஏற்படுத்தணும்னு வந்திருக்கிறாங்களா? பறவைகள் பறக்க பறக்க எச்சத்தை கீழே போடுவது போல அரசியல்வாதிகள் சில பேர் கட்சி மாறுறாங்க. அதற்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி கருத்தை சொல்லி எங்களுடைய தரத்தை நாங்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு சபரீஷனோடு ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் மாமனாரனுடைய பணம். மன்னராட்சி அன்னைக்கு சொல்றீங்களே, மன்னராட்சியை கொண்டு வந்தது யார்? மன்னராட்சி உறுதுணையாக இருந்தது யார்? VCK கட்சியில சேர்ந்து துணை பொதுச் செயலரோட பதவி வாங்கியவுடன் வாழ்த்து முதல்ல யார்கிட்ட வாங்குனீங்க? ஸ்டாலினை அடுத்தான வாழ்த்து வாங்குனீங்க. ரெண்டே சிரிச்சுட்டு போஸ்ட் கொடுக்கலையா? ஆளும் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டை பிரிப்பதற்கு சதியா இது? திமுகவுக்கு எதிராக தமிழகத்தில் எவ்வளவு ஓட்டு இருக்கு தம்பி, நீங்க அப்படியே அந்த பக்கம் போய் அந்த கட்சிக்கு போற மாதிரி போங்க. திமுக தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேண்டும் என்றால் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டை மூணா பிரிப்போம். அதற்காக இது திமுக நடத்துற சதியா? இந்த லாட்டரி அதிபரனுடைய மருமகனை வெளியனுப்பிச்சு கட்சி தாவி ஒரு நெரட்டிவ் செட் பண்ணி ஓட்ட பிரியும். இதையெல்லாம் தமிழக மக்கள் பார்க்கத்தான் போறாங்க. எதற்காக நான் இவ்வளவு ஓப்பனா பேசுறேன்னாங்க, மக்களுக்கு தெரியணும் ஆனந்த் தெல்தும்படை யாருன்னு தெரியும், பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியும், எதற்காக நாலு வருஷம் ஜெயிலில் இருந்தாருன்னு தெரியும், அவர் தம்பி யாருன்னு தெரியும். அதனால் விகடன் நிறுவனத்துக்கு அன்பான வேண்டும். ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட நேஷனல் செக்யூரிட்டியில காம்ப்ரமைஸ் பண்ணாது. சந்திரோய்யாவை கூப்பிடுங்க, வெளியிடுங்க, விஜயா வாங்க சொல்றேன். யார் புத்தகத்தை வெளியிடுவதற்கு தொகுப்பதற்கு எவ்வளவு பெரிய நிறுவனங்கள் தொகுப்பதற்கு எத்தனை பேர் தமிழகத்துல அம்பேத்கர் ஐயா அவருடைய கொள்கைகளை பின்பற்றவங்க எத்தனாயிரம் பேர் இருக்கிறாங்க. எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அத்தனாயிரம் பேர் இருக்காங்க. அவங்களை கூப்பிட்டு வெளியிடுங்க. அதனால் பெரிய விழாவாக நடத்தி அதில் கான்ட்ரவர்சியெல்லாம் பேசி அதில் ரெண்டு கருத்துக்கள் ஏற்று ரெண்டு பேர்த்துக்கு திணிக்கிறத பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கும், மிக வன்மையாக.
சார், தயவு செஞ்சு மணிப்பூரை பத்தி யாராச்சும் பேசுறீங்கன்னா, நான் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அண்ணன் விஜயாக இருந்தாலும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர், நீங்க மணிப்பூர் வர்ற அன்னைக்கு நான் வர்றேன், நான் மணிப்பூர் கூட்டிட்டு போறேன். பாரதிய ஜனதா கட்சி உங்களை அழைத்து செல்லும். மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்த பார்க்கணும் நான் கூட்டிட்டு பார்ப்போம். கலவரம் யார் வந்தது? பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கிய கலவரமா அது? மியான்மர்ல இருந்து யாரை புஷ் பண்ணிட்டு இருக்காங்க? சைனா மியான்மருக்கு ஏன் உதவி செய்யறான்? ஜியோ பாலிடிக்ஸ் அங்க என்ன நடக்குதுங்க? மணிப்பூர்ல எவ்வளவு ட்ரக் சீசர் நடந்திருக்கு என்டிஏ ஆட்சிக்கு பிறகு பாரு. காங்கிரசினுடைய மொத்த பத்தாண்டு கால ஆட்சியில, காங்கிரசினுடைய மொத்த பத்தாண்டு கால ஆட்சியில இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரை வடகிழக்குல மொத்தமா ட்ரக்ஸ், எல்லா மலையிலையும் ட்ரக்ஸ், எல்லா மலையில விளைவிக்கிறான். அதை அதை நம்ம கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்றோம் அந்த ஏரியா. காங்கிரஸ் ஆட்சியில மொத்தமா எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் ட்ரக்ஸ் சீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதிமூன்று. நம்முடைய ஆட்சியில இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் ட்ரக்ஸை சீஸ் பண்ணிருக்கோம். நடக்கிறது என்ன? ட்ரக்ஸுக்காக பிரச்சனை. மலை மேல விளைவிக்கிறவங்க இந்த முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கிறாங்க, பத்தி எரியுது, அட்டாக் நடத்துறாங்க. அது கிறிஸ்டியன் வெர்சஸ் ஹிந்துவா மாறுது, ட்ரைபலா மாறுது. அதனால தயவு செஞ்சு விகடன் போன்ற மேடையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் கருத்துக்களை, எதிர்கருத்துக்களை பேசுவதையும் நாங்கள் வன்மையா கண்டிக்கிறோம். அது புத்தகம் தான் நீங்க நடத்துறீங்க, நீங்க காமன் நியூட்ரல் ஒரு ஜேர்னலிஸ்ட் தானே நீங்க. நீங்க பத்திரிகையில் எழுதுங்க, விமர்சனம் பண்ணுங்க, அதை ஏத்துக்கிறோம். உங்க மேடையில் எதுக்காக ஆசிரியர் உட்கார்ந்து இருக்கணும்? வர்ற போற பேச்சாளர்லாம் சும்மா பாரதிய ஜனதா கட்சியை கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், நார்த் வெர்சஸ் சவுத் பண்ணுவோம், இது ஓட்டு கொடுக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா எதற்காக விகடனுடைய ஆசிரியரோ பப்ளிஷரோ பதிப்பாசிரியர் எதுக்கு மேடை மேல உட்காரணும்? அதனால் தமிழகத்தினுடைய மக்களுக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நாங்கள் சொல்லிக் கொள்வது, தயவு செஞ்சு தமிழ்நாட்டில் இந்த மாதிரி அரசியல் நமக்கு வேண்டாம். ஆமாம், ஜாதி பிரச்சனை இருக்கு, எல்லாம் சேர்ந்துதான் சரி பண்ணணும். ஆக்கப்பூர்வமான முறையில ஜனநாயகத்துல தான் சரி பண்ணணுமோ தவிர துப்பாக்கி ஏந்தியவர்கள் மேடையிலே வந்து பேசி நமக்கு அறிவுரை சொல்லும் அளவுக்கு தமிழகம் தலை தரம் தாழ்ந்து போகும். மன்னராட்சிங்கிறாங்க. நான் தொடர்ந்து சொல்வது இதுதான். தமிழகத்தை நடப்பது ஒரு குடும்ப ஆட்சி. ஒரு லெவலுக்கு மேல குடும்ப ஆட்சி பார்த்தீங்கன்னா வெளியிருந்து பார்ப்பதற்கு ஒரே குடும்பம் திரும்ப திரும்ப வந்தா இது போன்ற விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். ஆனா மன்னராட்சி நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. மக்கள் ஓட்டு போடுறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க, எம்எல்ஏ ஆகிறாங்க. முதலமைச்சருடைய விருப்பம் யார் துணை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பது முதலமைச்சருக்கு முழு அதிகாரம் இருக்கு, ஆக்குறாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் நடப்பது குடும்ப ஆட்சி. அதை எடுப்பதற்கான முழு வேலையும் பாரதிய ஜனதா கட்சியில் இறங்கி இருக்கின்றோம். கீழே இருப்போம், முழுமையாக நாங்கள் பாடுபடுவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இதை முதல் விஷயமாக பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லணும். இது சம்பந்தமா உங்களுக்கு கேள்வி இருக்கோங்கன்னா தயவு செஞ்சு கேளுங்க. ஆனா ஒரு யூகத்தை உங்க முன்னாடி வைக்கிறேங்கண்ணா. நேற்று வரை நண்பர்கள் அந்த இவரும் அங்க இருக்கக்கூடிய சபரீஷனும் ஒன்னா போறாங்க, சுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஸ்ட்ராட்டஜி ஒன்னா போடுறாங்க. பெண் அமைப்புக்கெல்லாம் தனித்தனியா டிஎம்கே ஒரு பெண் அமைப்புன்னு ஒன்று வச்சிருக்காங்க, அதை ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அப்படியே VCK போறாங்க. VCK இருக்கும் பொழுது இந்த பிரச்சனையை பேசலையே. உங்களுக்கு திமுக பிரச்சனையா இருந்தால் VCK கூட்டணி கட்சியில ஏன் போய் சேரணும்? ஏன் வேற கட்சியா tamilnadu இல்லையா? வேற யாருமே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக வேலை செய்யலையா?
எதிர்கட்சியில போய் ஜாயின் பண்ணலாமே, அதே கூட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சியில ஜாயின் பண்ணி கன்டினியூ பண்றீங்க. திருச்சி மாநாடு போடுறீங்க, அதுக்கு தலைவர்களை கூப்பிடுறீங்க, அதுக்கு ஸ்பான்சர் பண்றீங்க. அதன் பிறகு திடீரென்று திமுகவை விமர்சிக்க வேண்டிய காரணம் என்னன்னு தான் மக்கள் கேட்கிறாங்க. அப்ப என்ன நீங்களா சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா? இது திமுக, திருமாவளவன், இந்த லாட்டரி அதிபரனுடைய மருமகன் மூணு பேர் உட்கார்ந்து நீங்களே கேம் ஆடி புதுசா இந்த கட்சிக்கு எவர் அனுப்பு, அந்த கட்சிக்கு எவர் அனுப்பு, ஓட்டை பிரிக்கலாம். அது என்னுடைய ஐயத்தை வெளிப்படுத்துகின்ற மக்களுடைய ஐயத்தை. இல்லாட்டி நீங்க ஆக்ஷன் எடுங்க. ஏன் ஆக்ஷன் எடுக்கல? இல்ல ஒரு பேசுறது தப்பு. ஒரு சின்ன பையன் ட்விட்டர்ல ஒரு மெசேஜை போட்டா பத்து நிமிஷத்துல தூக்குற கட்சி. முதலமைச்சர் அசிங்கமா பேசியிருக்காங்க. நாங்கள் பேசுவது வேறு, முதலமைச்சருடைய குறைகளை சுட்டி காட்டுவது வேறு. அப்ப மன்னராட்சின்னு அதே கூட்டம்ல பண்றாங்கன்னா திருமாவளவன் ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப என்ன அர்த்தங்கன்னா இந்த கட்சிக்கு அவரு தலைவரா இன்னொருத்தர் தலைவரா? இதைத்தான் நான் கேட்கிறேன். அதனால் நான் கேட்பது, புத்தகத்தை வெளியிடுங்க விஜயண்ணா, பேசுங்க, எல்லாம் பண்ணுங்க, ஆதாரத்தின் அடிப்படையில பேசும். சும்மா வாய்க்கு வந்தது மணிப்பூர் அப்படியே பேசிட்டு போயிடலாம். இவர் வந்து ரெண்டு பர்சன்ட் கட்சி, பரவாயில்லைங்க. எங்களை மாதிரி சாதாரண ஆட்கள் இரண்டு பர்சன்ட், நாலு பர்சன்ட், ஆறு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட் எல்லாம் வந்துடும். கட்சி இத்தனை பேர் உழைச்சி கொண்டாந்துட்டாங்க, அடுத்து முப்பது பர்சன்ட்டுக்கு போயிடும். ஆனால் சும்மா அப்படியே மேடையில வர வேண்டியது ஒரு விகடன் போன்ற ஒரு முக்கியமான ஒரு பத்திரிகை, அந்த மேடையில அரசியல் பேசுறது இது என்னங்க அது? நான் இதுவரை மரியாதையாக தமிழகத்துல எல்லோருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்று தான் அரசியல் பண்றோம். ஆனா இது போன்ற பேசினா நம்ம தரவுகளின் அடிப்படையில பேச வேண்டி வருது. மணிப்பூரை பத்தி தெரியணும், ஜாகிரபி என்ன, மணிப்பூர் ஹிஸ்டரி என்ன, மேப்ல எங்க இருக்கு, மணிப்பூருக்கும் மியான்மருக்கும் எவ்வளவு தூரம், ஏன் அதை நம்ம ட்ரக் ட்ரையாங்கிள்னு சொல்றோம், எதுவும் தெரியாம மணிப்பூர் ஜியோ பாலிடிக்ஸ், ஏன் மணிப்பூர் பற்றியற வேண்டும் என்று சைனா நினைக்குது, ஏன் மியான்மர் நினைக்குது, ஏன் நம்ம வந்து கடுமையான ஆக்ஷனுக்கு போகாம இருக்க மாட்டோம்? ரெண்டு ட்ரைபல் சண்டை போடுறாங்க, துப்பாக்கி சூடு நடத்தி நாளை காலையில குக்கியும் ஏற்றி நீங்க சமாதானப்படுத்திடுவீங்களா? இதெல்லாம் நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. மலை மேல குரூப் இருக்காங்க, மலைக்கு கீழே குரூப் இருக்காங்க. மலை கீழே இருக்கிற குரூப் மேல போய் நிலத்தை வாங்க முடியாது. அந்த பிரச்சனை தான் இந்த பிரச்சனை. ஹைகோர்ட் ஜட்ஜு தீர்ப்பு கொடுக்கிறார், ஒரு கம்யூனிட்டி ட்ரைபல் ஆக்க. இன்னைக்கு எல்லா விதமான விதத்தையும் கையாண்டு பிரச்சனைக்கு நார்த் ஈஸ்ட்ல tamilnadu மாதிரி கிடையாது. High tribal identity. சொந்த சீஃப் மினிஸ்டருடைய வீட்டை கொளுத்தும் போது நாங்கள் துப்பாக்கி சூடு நடத்தாம இருக்கோம். ஏன்னா துப்பாக்கி சூடு தீர்வு கிடையாது அதற்கு. மறுபடியும் நார்த் ஈஸ்ட் பத்தி எறியணும், மறுபடியும் தாய்மார்கள் வந்து உடை உடுத்தாம ரோட்டுக்கு வரணும், மறுபடியும் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டை எடுங்கன்னு சொல்லணும். இது ஒரே நாள்ல ஏஎஃப்எஸ்பியை கொண்டு வந்து ஆர்மி பத்து காலத்தை இறக்கி ஷூட்டட் சைட் ஆர்டர் கொடுத்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கொண்டு வர தெரியாதாங்கன்னா, இது இருபது ஆண்டுகள் கழித்து இந்த அமைதி வந்திருக்கு, இந்த பிரச்சனை வெடிக்கிறதுக்கு முன்னாடி. அதனால் கொஞ்சம் ஜாகிரபி ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிட்டு பேசும் என்ன நடக்குது. அதான் அன்பான வேண்டுகோளை தவிர வேற எதுவும் என்னுடைய வேண்டுகோள் இல்லை. அண்ணா, நான் வந்து ஏற்கனவே சொன்னது போல vijay அவர்களுடைய அரசியலை நான் வரவேற்கிறேங்க அண்ணா. காரணம், ஒரு புதிய ஒரு ஒரு குரல் வந்திருக்கிறாங்க, சினிமாவினுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க, வரட்டும். நான் அந்த பிளாக் டிக்கெட்டுக்குள்ள போக விரும்பலைங்க. பட் நீங்க சொல்லக்கூடிய இன்னொரு நபர் is a proven player, is a proven player. கிளியரா five hundred eight crore two thousand நைன்டீன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் அவருடைய மாமனார் டிஎம்கே கொடுத்த எலக்ட்ரல் பாண்ட் மாமனார் கொடுத்தது ஐநூத்தி அந்த பீரியட்ல இவர் கட்சி இவர் கூட இருக்கார். இல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இந்த புகைப்படங்கள் இருக்கு, நீங்க செக் பண்ணலாம்.
ஸ்டாலின் அவர்களோட புகைப்படம் எடுக்கிறான், எல்லாம் எடுக்கிறான். இப்ப வந்து டிராமா பண்ண வேண்டிய அவசியம். திடீர்னு அண்ணா இவர் கருத்துக்கு என்ன கருத்து? நான் தான் யோசிச்சேன், இவர் என்ன காந்தியவாதியா இல்ல அம்பேத்கர்வாதியா இல்ல கீழே ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்து அவரே படிச்சு இல்ல விவசாய குடும்பத்துல வந்திருக்கிறார். மாமனாருடைய பேரு, மாமனார் பணம் இருக்கிற வரைக்கும் அங்க ஃபியூஸ் போகும். நாளை காலையில அந்த மாமனார் பணத்தை கட் பண்ணா இந்த கட்சியிலிருந்து அடுத்த கட்சி. தாமோ அன்பரசன் எந்த அர்த்தத்துல கேட்கிறான்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நான் இந்த பகுதியை விமர்சனம் செய்ய விரும்புகின்றேன். நான் தயவு செய்து விகடன் போன்ற ஒரு நிறுவனம் மேடையை கொடுக்கும் பொழுது யாருக்கு கொடுக்கிறோம் என்பது மிக முக்கியம். இதுதான் திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய கருத்து. தமிழகத்துல அது போன்ற அரசியல் வேண்டாம்.
Audio Jungle.